MinKaithadiயில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் பாகம் ஒன்பது. முகநூல் மாயாவிகள். ஊர் நண்பன் ஊற்று தண்ணீர் மாதிரி, முகநூல் நண்பன் ஆற்று தண்ணீர் மாதிரி. ஊற்று தண்ணீர் ஓடிவிடாமல் உடனிருக்கும், ஆற்று தண்ணீர் தன் வழியில் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த ஆற்று நீரில் இன்னொரு வகை உண்டு, அது காட்டாறு. அவை முகநூலின் ஃபேக் ஐடிகள். எங்கு மடு உள்ளது, எங்கு சுழல் உள்ளது என்றெல்லாம் கணிக்கவே முடியாது. ஊரும் தெரியாது, பேரும் தெரியாது, போட்டோவும் இருக்காது. ஆனால் நட்பழைப்பு வரும். அதை ஏற்றுக்கொண்டால் அதன் பிறகுதான் ரணகல கச்சேரி ஆரம்பமாகும். எல்லா ஃபேக் ஐடிகளும் அபாயமானவை அல்ல. நல்லது செய்யும் பாக்டீரியாக்களைப் போல நல்லது செய்யும் ஃபேக் ஐடிகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் மருத்துவம், உணவு, பகுத்தறிவு, பெண்ணியம் போன்ற பயனுள்ள பதிவுகளை போட்டு கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் கொஞ்சம் வில்லங்கமான ஃபேக் ஐடிகளையும் அவைகளிடம் ஏமாந்தவர்களின் அனுபவங்களை மட்டும் இங்கே பார்க்கலாம். பல்பானந்தா. முதலில் தமாசாகவே ஆரம்பிப்போம். நண்பர் சிரிப்பானந்தாவை பலருக்கும் தெரிந்திருக்கும். மற்றவர்களை சிரிக்க வைப்பதற்காகவே இந்த பிறவி எடுத்திருப்பதாக கூறுவார். முகநூலில் ஃபேக் ஐடி ஒன்று அவரது ஃபோன் எண் வாங்கி ஃபோன் செய்திருக்கிறது. சிரிப்பு யோகா பற்றி பேச வேண்டும், அண்ணா நகர் டவர் பார்க் வர முடியுமா என்று கேட்டிருக்கிறது. சிரிப்பு யோகா பற்றி என்றதும் இவரும் மிகவும் குசியாக குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே போய் அங்கே உட்கார்ந்து விட்டார். நேரம் ஓடியது, ஆள் வரவில்லை. எனவே அந்த நண்பரின் எண்ணுக்கு ஃபோன் செய்தார். சுவிட்ச் ஆஃப். இருந்தாலும் அவர் வந்து விடுவார் என்ற நம்பிக்கையுடன் காத்திருந்தார் சிரிப்பானந்தா. மூன்று மணி நேரம் கழித்து ஃபோன் வந்தது. எடுத்து பேசுவதற்குள் எதிர்முனை <laughs> என்று சிரித்துவிட்டு கட் செய்து விட்டது. மீண்டும் முயற்சித்த போது சுவிட்ச் ஆஃப். சிரிப்பானந்தா பல்பானந்தா ஆன தினம் அது. அதன் பிறகு அந்த ஐடி நிரந்தரமாக டீஆக்டிவேட் செய்யப்பட்டு விட்டது. இந்த விளையாட்டில் அந்த ஃபேக்குக்கு என்ன சந்தோஷமோ தெரியவில்லை. பொழுதுபோக்குக்காக முகநூல் வரும் இவர்கள் முகநூலுக்கு வெளியிலும் பொழுதுபோக்கை தேடுகிறார்கள் போலும். என்னை காத்திருக்க வைத்த அந்த ஃபேக் ஐடி அருகில் எங்கேயாவது அமர்ந்து என்னை கண்காணித்து ரசித்திருக்கவும் கூட. எப்படியோ என்னால் அவர் சந்தோஷப்பட்டா சரி என்று கூறி சிரிக்கிறார் சிரிப்பானந்தா. அக்காவுக்கு கல்யாணம். சிரிப்பானந்தா அனுபவம் காமெடி என்றால் வளைகுடா நண்பர் ஒருவரின் அனுபவம் டிராஜடி. அவருக்கு ஒரு பெண் ஃபேக் ஐடியிடம் நட்பு மலர்ந்தது. கொஞ்ச நாட்கள் உள்பெட்டியில் வந்து பேசி கொண்டிருந்த அந்த ஃபேக் ஐடி அவரை பற்றி ஆணழகன் என்றெல்லாம் வர்ணித்திருக்கிறது. ஒரு மாதம் கழிந்த பிறகு ஒரு முறை தனது ஃபோன் எண்ணை கொடுத்து பேச சொல்லியிருக்கிறது. நம்மாலும் சின்சியராக பேச அந்த ஐடி தன் அக்காவுக்கு கல்யாணம், ஐம்பதாயிரம் ரூபாய் கடனாக தேவை என்று கண்ணீருடன் கேட்டிருக்கிறது. மனமிலகிய நண்பரும் இருபதாயிரம் தருவதாக கூறியிருக்கிறார். அந்த பெண் தன் பெயர் முகவரியை கூறியிருக்கிறது. தன் நண்பரிடம் பணம் கொடுத்து அனுப்புவதாக நண்பர் கூறியபோது ஐயோ வேண்டாம், வீட்டில் சத்தம் போடுவாங்க, உங்க நண்பர் முகவரி கொடுங்க, நான் போய் வாங்கிக்கிறேன் என்று கூறியிருக்கிறது. சென்னையில் தன் நண்பரின் முகவரியை கொடுத்திருக்கிறார். அன்று மாலையே நண்பருக்கு சென்னை நண்பர் போன் செய்து, நீ சொன்ன பொண்ணோட அண்ணன் வந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டார் என்று தகவல் கூறியிருக்கிறார். வளைகுடா நண்பர் அந்த பெண்ணின் நம்பருக்கு போன் செய்த போது அந்த போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. அந்த பெண்ணின் முகநூல் கணக்கும் டீஆக்டிவேட் செய்யப்பட்டிருந்தது. இது குறித்து என்னிடம் கூறிய அந்த நண்பர், அந்த குரல் பெண் குரலாக இருந்ததால நம்பினேன், ஆனால் அது நிச்சயம் ஆணாகத்தான் இருக்கும், மிமிக்கிரி தெரிஞ்ச ஒருத்தனாகத்தான் இருக்கும் என்கிறார். ஒருத்தருக்கு இருபத்தைந்து ஐடி. ஃபேக் ஐடிகளை பற்றி கேள்விப்படும் தகவல்கள் சில சுவையாகவும் இருக்கின்றன. அவர்களில் பலர் புத்திசாலிகள். சில ஐடிகளின் பெயர்கள் மிகவும் ரசிக்கும்படி ரசனையாகவும் இருக்கின்றன. என்றாலும் பெயர்களை வைத்தோ அவர்களின் பதிவுகளை வைத்தோ அவர்களது இயல்புகளை பொதுவாக தீர்மானித்துவிட முடிவதில்லை. ஒரு ஐடி வைத்திருப்பவர்களை பாஸ்வேர்டை சமயங்களில் மறந்து பேய் முழி முழிக்கிறார்கள். சமீபத்தில் நண்பர் ஒருவர் சொன்ன அதிர்ச்சிகரமான விஷயம், அவரது நண்பர் ஒருவர் இருபத்தைந்துக்கும் மேல் ஃபேக் ஐடிகள் வைத்திருக்கிறார் என்பதே. எப்படித்தான் மெயின்டைன் செய்கிறார்களோ, இவ்வளவு ஐடிகளை வைத்துக்கொண்டு என்னதான் பண்ணுவார்களோ? அதில் ஒரு முகநூல் அரசியல் உள்ளது என்றார் நண்பர். அது என்ன என்று ஆர்வமான போது அவர் கூறியவை, அரசியல் கட்சிங்க மாநாடு போடும்போது வாழ்க கோஷம் போடுவதற்காக பிரியாணி குவார்டர்லாம் வாங்கி கொடுத்து தொண்டர்களை சேர்ப்பது இல்லையா, அதுபோலதான் இதுவுமா. இவர்கள் போடும் ஸ்டேட்டஸ்களுக்கு அதிகமாக கமெண்ட் போடுறவங்களே இந்த ஃபேக்குகள் தான். கலக்கிட்டீங்க தலைவா, உங்களை நண்பராய் அடைய கொடுத்து வச்சிருக்கணும் என்றெல்லாம் தனக்குத்தானே கமெண்ட்டுகள் போட்டு தான் ஒரு அப்பா டக்கரு என்பதை நிரூபிப்பதற்காகவே இவ்வளவு ஃபேக்குகளாம். அந்த ஃபேக் ஐடிகளோட டைம்லைன் பார்த்தால் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் தான் இருக்கும். தவிர அந்த ஐடிக்கு நண்பர்களும் மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே இருப்பார்கள் என்றார் அந்த நண்பர். மாமு, நீங்கள் ரொம்ப அழகு. பொதுவாக ஃபேக் ஐடிகள் பற்றிய குற்றச்சாட்டுகளில் பாலியல் பற்றியவைதான் அதிகமாக இருக்கும். என் நண்பர் ஒருவருக்கு நேர்ந்த வில்லங்கமான அனுபவம் இது. அந்த நண்பருக்கு ஒரு பெண் ஃபேக் ஐடியிலிருந்து நட்பழைப்பு. முதலில் மாமு நீங்க ரொம்ப அழகு என்றது. எனக்கு திருமணமாகிவிட்டது என்று நண்பர் சொல்ல, சோ what so cute என்று பதில் வந்திருக்கிறது கிறக்கமாக. உங்களை நான் ரசிக்கிறேன் என்று மாலையில் மெசேஜ். காலை மாலை வணக்க தொல்லைகள். நண்பர் பதிலே சொல்லாமல் கண்டுகொள்ளாமல் இருந்தார். திடீரென்று ஒரு நாள் அந்த ஐடியிலிருந்து மெசேஜ், நான் பெண்ணில் தெரியுமா, நான் ஒரு ஆணு, இருந்தாலும் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் படித்து ஐடியில் நல்ல வேலையில் இருக்கேன், நாம நேரில் சந்திக்கணும் என்று கூறி சென்னையில் ஒரு முகவரியையும் அவர் கொடுத்திருக்கிறார். நண்பர் தலையில் அடித்து கொண்டு அந்த ஐடியை பிளாக்கே செய்து விட்டார். அடுத்த நாளை இன்னொரு ஃபேக் ஐடியிலிருந்து நண்பருக்கு மெசேஜ், எனது ஃபேக் ஐடிகளை நீங்கள் பிளாக் செய்யலாம், எனது ஒரிஜினல் ஐடியில் நண்பர்கள் லிஸ்ட்ல இருந்தே உங்களை நான் தினமும் ரசித்து கொண்டு தான் இருக்கேன் என்று. என்ன கொடுமை சரவணா இது!
ஃபேக்குகள் பலவிதம். இன்னும் சில வகை ஃபேக் ஐடிகள் உண்டு. இது ஒருவரை பற்றி ஒற்றறிவதற்காக தனது காதலன், காதலி, மனைவி, கணவரை கண்காணிக்கவே இத்தகைய ஃபேக் ஐடிகள் தொடங்கப்படுகின்றன. உதாரணத்துக்கு என் தோழி ஒருவருக்கு நடந்த தமாசான அனுபவம். அவர் முகநூல் ஆண் நண்பர் ஒருவருடன் அடிக்கடி இரவில் சாட் செய்து கொண்டிருப்பார். எல்லாம் ஜாலியான படு மொக்கைகள் தான். ஒரு நாள், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, லவ் பண்ணலாமா என்று கேட்டிருக்கிறான். தோழிக்கு முகநூல் மூலம்தான் அவன் பழக்கம். நேரில் பார்த்ததில்லை. ஆள் எப்படி என்று தெரியாமல் எதையும் பேசக்கூடாது என்று முடிவெடுத்தவர் இரண்டு நாட்கள் அதற்கு பதிலே சொல்லாமல் வேறு விஷயங்கள் பற்றியே சாட்டில் பேசி கொண்டிருந்திருக்கிறார். ஆனால் அவனோ அது குறித்தே விடாமல் கேட்டு கொண்டிருந்திருக்கிறான். அவன் கேரக்டரை எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்த போது திடீரென்று அவருக்கு அந்த யோசனை தோன்றியது. ஒரு பெண் பெயரில் ஃபேக் ஐடி ஆரம்பித்தார். இரவு பதினோரு மணிக்கு அவனுடன் சேட் செய்து கொண்டிருக்கும் நேரமாக பார்த்து ரெக்வெஸ்ட் கொடுத்திருக்கிறார். அடுத்த நிமிடமே பார்ட்டி அக்செப்ட் கொடுத்து விட்டான். உடனே hi, how are you, you are looking smart என்று மெசேஜ் அனுப்பியுள்ளார். உடனே அவனிடமிருந்து பதில் வந்ததுடன் அந்த ஃபேக் ஐடியுடன் சேட் செய்யவும் ஆரம்பித்து விட்டான். அங்கு சேட் செய்து கொண்டே என் தோழிக்கு எனக்கு தூக்க வருது, தூங்க போறேன் என்றோ மெசேஜ் அனுப்பியுள்ளான். அப்படி செய்தி அனுப்பியவன் தொடர்ந்து என் தோழியின் ஃபேக் ஐடியுடன் கடலை போட்டுக்கொண்டே இருந்திருக்கிறான். எதிரே சேட் பண்ணுவது தான் காதலிக்கும் பெண் என்று தெரியாமல். இத்தனைக்கும் தன் ஐடியை ஆஃப்லைனுக்கு வேறு மாற்றி விட்டிருக்கிறான் அந்த யமகாதகன். ஒரு கட்டத்தில் ரொம்பவும் ஆபாசமாக அவன் பேச ஆரம்பிக்கவே அந்த ஃபேக் ஐடியிலேயே தான் யார் என்கிற விவரத்தை சொல்லி, இனியும் என்கிட்ட வாலாட்டாத, இல்லை ஸ்கிரீன்ஷாட் போட்டு மானத்தை வாங்கிடுவேன் என்று மிரட்டிவிட்டு அவனை பிளாக் செய்து விட்டார். சிப்பு சிப்பா வருதே. நண்பரின் நண்பர் ஒருவர் நடிகரின் படம் வைத்துக்கொண்டு ஃபேக் ஐடி தயாரித்து தன் காதலி ஐடிக்கு போய், நான் உன் காதலனின் உறவினர், தம்பி முறை வேண்டும், உன்னை பற்றி அவன் நிறைய சொல்லியிருக்கான், அவன் ரொம்ப நல்லவன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது என்றெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்து தன் இமேஜை பில்டப் செய்து கொள்ள முயற்சிக்க, அதன் பிறகுதான் அந்த பெண்ணுக்கு சந்தேகம் வந்திருக்கிறது. தனது காதலன் தமிழில் செய்யும் ர ர தவறுகளை வைத்து இவனே அவன் என்று கண்டுபிடித்து விட்டார். அப்புறம் என்ன, பிளாக் தான், மண்டகப்படி தான். இன்னும் அந்த பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு நண்பர் தான் காதலிக்கும் பெண்ணுடன் மனஸ்தாபம் வரும்போது அவரை பிளாக் பண்ணிவிட்டு கோபமாக இருப்பது மாதிரியே பில்டப் செய்து கொண்டு இன்னொரு ஃபேக் ஐடியில் போய் அவர் என்ன போஸ்ட் போடுகிறார், யார் யாருக்கெல்லாம் லைக் கொடுக்கிறார் என்று நோட்டம் விட்டு கொண்டே இருப்பார். இப்படியாக இன்னும் இன்னும் ஃபேக் ஐடி தொடர்பான அனுபவங்களை கேட்க கேட்க ஏராளமாக நீண்டு கொண்டே செல்கின்றன.
இவர்களில் அரசு அலுவலர்களும் தாங்கள் யார் என்று காட்டிக்கொள்ளாமல் களமிறங்கி கலக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு த்ரில்லுக்காக சிலரும், கமெண்ட்டுகளில் ஒரிஜினல் பெயரில் போய் கடுமையாக எழுத முடியாது என்பதற்காக சிலரும் முகங்களை மறைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஃபேக் ஐடிகள் தங்கள் முகத்தை, தங்களை பற்றிய தகவல்களை மறைக்க நிறைய நியாயங்கள் அவர்கள் தரப்பில் கூறப்படுகின்றன. பாதுகாப்பாக இயங்குவது எப்படி? பொதுவாக ஃபேக் ஐடிகள் பெண்களின் பெயரில்தான் அதிகம் ஆரம்பிக்கப்படுகின்றன. காரணம், முகநூல் போன்ற பொதுவெளியில் தன் புகைப்படத்தை வெளியிடுவது பாதுகாப்பில்லை என்பதாலும், தன் கணவர் குழந்தைகள் வேண்டாம் என்று நினைக்கிற காரணத்தாலும் பெண்களில் பலர் தங்கள் போட்டோக்கள் வைத்து ஐடி ஆரம்பிப்பதில்லை. இதனையேதான் பெண் பெயரில் இருக்கும் ஃபேக் ஐடிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இத்தகைய காரணத்தால் போட்டோ இல்லாமல் ஒரு பெண் ஐடியிலிருந்து நட்பழைப்பு வரும்போது அதை ஏற்றுக்கொள்பவர்களே அதிகம். இங்குதான் ஆண்களும் பெண்கள் பெயரில் உள்நுழைந்து விடுகிறார்கள். முகநூலில் பாதுகாப்பாக இயங்குவது எப்படி? நண்பர் ஒருவர் கூறும் சில ஆலோசனைகள். ஃபேக் ஐடி அப்படின்னு கிடையாது. அதிக அறிமுகம் இல்லாத முகநூல் ஒரிஜினல் ஐடி நண்பர்களிடமோ தங்களை பற்றிய பர்சனல் தகவல்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. குறிப்பாக பெண்கள் ப்ரொஃபைல் படங்களை ஒன்லி மீ செட்டிங்கில் வைத்துக்கொள்வதும் பாதுகாப்பானது. இன்பாக்ஸில் தேவையான விஷயங்களை பற்றி மட்டும் பேசுங்க. வில்லங்கமான விவகாரங்களை பற்றி பேசினா அது நாளையே ஸ்கிரீன்ஷாட் ஆகும் ஆபத்தும் உண்டு என்கிறார் அவர். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நமது நட்பை தீர்மானிக்கும் உரிமை நம்மிடம் இருக்கிறது. இருக்கிற நண்பர்களே நம் முகநூல் சுவருக்கு அதிகம் வருவதில்லை. இதில் ஃபேக் ஐடியான புது நண்பர்கள் வந்து என்ன செய்துவிடப் போகிறார்கள்? அதிக மார்க் எடுத்தல் கௌரவம் என்கிற மனோபாவம் மாதிரி அதிக கமெண்ட் லைக் வாங்குவதும் ஒரு போதையாக பரவியுள்ளது முகநூலில். தனக்கு கமெண்ட் போட நிறைய ஆட்கள் வேண்டும் என்பதற்காக வருகிறவர்களுக்கெல்லாம் வரவேற்பு சொல்லும் மனச்சூழலில்தான் இத்தகைய ஃபேக்குகள் அனுமதிக்கப்படுகிறார்கள். போட்டோ இல்லாதவர்களிடமிருந்து அழைப்பு வந்தால் நீங்கள் யார், உங்கள் உண்மை பெயர் என்ன என்கிற தகவலை கேட்டு பெறலாம். தவறில்லை. தர மறுக்கிற நண்பர்களிடம் ஒட்டி உறவாட ஒன்றுமில்லை. அவர்கள் அழைப்பை சற்றும் யோசிக்காமல் நீக்கிவிடலாம். ஒன்றும் குடிமுழுகி விடாது. சந்தேகம் தோன்றும் இடங்களில் விலகி செல்லுதலே சாதுரியம். ஃபேக் ஐடி சட்டப்பூர்வமானதா? அறிவுசார் சொத்துரிமை சட்டம் மற்றும் இணைய சட்ட வழக்கறிஞர் ஹன்சாவிடம் ஃபேக் ஐடி சட்ட வரம்புக்கு உட்பட்டதா என்று கேட்டபோது, ஃபேக் ஐடி என்றாலே நாம் எதிர்மறையாகவே பார்க்க கற்றிருக்கிறோம். உண்மையில் நாம் குறிப்பிடும் அந்த ஐடிக்கள் தன்னை பற்றிய தகவல்களை தர விரும்பாதவை, அவ்வளவே. ஒரு ஐடி என்பது அதன் நோக்கத்தை பொறுத்தே ஃபேக் ஐடியா அல்லது மறைக்கப்பட்ட ஐடியா அல்லது புனைவு ஐடியா என இனம் காண முடியும். ஒரு பிரபலம் தன் பிரபலியத்தை மறைத்து ஊரோடு ஊராக இருக்க நினைத்தால் அவருக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு இது போன்ற தகவல் மறைக்கப்பட்ட ஐடி மட்டுமே. மறைக்கப்பட்ட ஐடி தன்னை குறித்த தகவல் அனைத்தையும் மறைத்து, ஆனால் தான் மறைத்ததையும் ஒப்புக்கொள்ளும் ஐடி. இது இன்றைய சட்டப்படி லீகல். புனைவு ஐடி ஒன்று, தன் பெயர், ஊர், புகைப்படம் என ஏதாவது ஒரு தகவலை மட்டும் மாற்றி வேறு பிம்பத்தின் கீழ் இருக்கும் ஐடி. இதிலும் ஏமாற்றும் எண்ணம் இல்லாமல் இருந்தால் இதுவும் இன்றைய சட்டப்படி லீகல்.
புனைவு ஐடி இரண்டு. சொல்லும் தகவல் அத்தனையும் புனையப்பட்டது. ஆனால் உண்மை என்பது போலவே செயல்படுவார். இதில் ஏமாற்றும் எண்ணம் உண்டு. எனவே இது இல்லீகல். ஆக அந்த ஐடியின் நோக்கத்தை பொறுத்தே அல்லது அதன் செயல்பாட்டை வைத்தே அது லீகலா இல்லீகலா என்று சொல்ல முடியும். அதுபோக எல்லா தகவல்களும் புனைவு. ஆனால் நல்ல கருத்துக்களை, மருத்துவ குறிப்புகளை சொல்லும் ஐடிக்களும் உண்டு. எனினும் அவர்கள் தரும் குறிப்புகள் முழுதும் நம்பத்தக்கவை அல்ல. ஏனெனில் எந்த நேரம் வேண்டுமானாலும் அவர்கள் அக்கவுண்டை க்ளோஸ் செய்துவிட்டு போய்விடலாம், எந்த தடயமும் இன்றி. மேலும் ஃபேக் ஐடி என்பதை இல்லீகல் அல்ல. குற்ற மனம், குற்றச் செயல் இருந்தால் செய்த குற்றத்தை பொறுத்தே தண்டனை அமையும். திருட்டு நடக்கும் வரை எவரும் திருடன் அல்லதானே. மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.